என்ன காதல் எப்படி காதல் யார் மேல காதல் மேல அவ எப்படி இருப்பா தெரியுமா நின்ன சில அசஞ்சா தேர் நடந்தா தென்றல் சிரிச்சா அருவி ஆடுனா மயில்

நீ கொஞ்ச நேரம் நான் குடிச்சுட்டு வர பாரு ஆமா தேர்தான் பண்றதுக்கு எனக்கு ஒரு ஐடியா கொடுப்பா இது பாரு விநாயகம் பொண்ணுங்களை டேக்கிள் பண்ணும்போது ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும் ஏன்னா அவங்க சுபாவே ஒரு மாதிரி அவங்களுக்கு வேணும்னா வேண்டாம் அர்த்தம் வேண்டாம்னா வேணும்னு அர்த்தம் பிடிக்கும்னா பிடிக்காத அர்த்தம் பிடிக்காதனா பிடிக்கும் அர்த்தம் முதல்ல அவங்க நம்மளை காதலிக்கிறாங்களா அதை பாக்கணும் எதுக்கு என்ன சொல்றேன் நீ ஒரு பூவோ பூச்சண்டோ கொண்டு போய் கொடுக்குற அதை அவங்க வாங்கிட்டாக வச்சுக்கோ அவங்க உன்ன காதலிக்கிறாங்க அர்த்தம் நீ இன்னைக்கு அவளுக்கு பூச்சண்டை கொண்டு போய் கொடுக்குற பாண்டிய வீட்டை கண்டுபிடிச்சிட்டேன் இந்த அட்ரஸ் டித முற பெருங்கோட போகாத நீங்க பூங்கொத்தோட வந்து நிக்கிறீங்க ஒரு பொண்ணு மனசுல நினைச்சதை புரிஞ்சுக்கிட்டு அத செயலை காட்டுறவன் தான் சரியான ஆம்பளை மாமா

పూరా <inaudible>

வாமா சொல்றைய இருபத்தெட்டு வயசாவுது அவங்களை கூப்பிட்டு வந்திருக்கான் வழக்கம் போல தகராறு பண்ணாமடையா கட்டிட்டு வாமா யார கேட்டு சில விஷயங்களை கேட்டு செய்யணும் என்ன எப்படி சொல்றதுன்னே புரியல எனக்கு எனக்கு கல்யாணமே வேண்டாம் சயி செஞ்சு என்ன கல்யாணம் மனிக்க சொல்லி பருப்புடுத்தீங்க அதான் ஏன்னு கேக்குற சில விஷயங்களை சொல்ல முடியும் சில விஷயங்களை சொல்ல முடியாது பொண்ணு பார்க்க வந்திருக்காங்களே இப்ப உங்களுக்கு என்ன பதில் சொல்றது நான் பாத்துக்கிறேன்

பத்து பவுண்ட் வைரத்தோடு குடும்பத்துக்கு தேவையான தீர்வரிச்சு மாப்பிள்ளைக்கு மோதிரம் செயின் துணிம அதோட இருபதாயிரம் ரூபாய் பேங்க்ல போடுறோம் ரொம்ப சந்தோஷம் அப்போ நாள் பார்த்து சொல்லி அனுப்புங்க நாங்க வரோம் அம்மா, நீ அவ்வளவு பணம் வாங்க முடியாது பாண்டியன் பம்பாயில வேலை செஞ்சிட்டு இருந்தப்ப உன் கல்யாணத்துக்காக மாசம் மாசம் ரெண்டாயிரம் ரூபாய் அனுப்பினா அதெல்லாம் பேங்க்ல போட்டு வச்சிருக்க

அதன் மீது தோசைக்கல்லை வைக்கவும் எண்ணெய் பாத்திரத்தை கையில் எடுத்துக் கொள்ளுங்கள் தோசைக்கள் சூடாகிவிட்டதா என்று பார்க்கவும் எண்ணெயை ஊற்றவும் இரண்டு முட்டைகளை கையில் எடுத்துக் கொள்ளுங்கள் தரையில் பாயை விரிக்கவும் தரையில் பாயை விரிக்கவும் முட்டைகளை உடைத்து ஊற்றவும் முட்டைகளை உடைத்து ஊற்றவும் பச்சை மிளகாயை கையில் எடுத்துக் கொள்ளவும் அதை துண்டு துண்டாக நறுக்கி கையில் எடுத்துக் கொள்ளுங்கள் வாயை அகலமாக திறந்து கொள்ளவும் இரண்டு முறை ஆழ்ந்து விடவும்

அதை பொடி பொடியாக நறுக்கிக் கொள்ளுங்கள் வெங்காயத்தை கையில் எடுத்துக்கொள்ளவும் கண்களை அகலமாக திறந்து கொள்ளவும் இடவலமாக இரண்டு முறை பார்க்கவும் இரண்டு கைகளால் கண்களை அப்படியே தேய்த்துக் கொள்ளவும் நன்றாகவும் நன்றாக தேய்த்துக் கொள்ளவும் தரையில் கால்களை மடக்கி உட்காரவும் வலது காலை தூக்கி கழுத்தின் பின்புறம் போடவும் அதே போல் இடது காலையும் போடவும் பாண்டியன் சமையலையும் யோகாவையும் கலந்து கட்டுகிட்டீங்க ஓ தி வெ பை பாக்கறதுக்கு ஒன்னு ප්‍රමාදமா இருக்குதும்மா நல்லா காட்டும்மா பேசே நல்லா காட்டு பாக்குற மாதிரி இருந்தது அதையும் இந்த எப்படி இருக்கு நல்லா இருக்கு இதை விட் கிளாஸ் ஐடியா ஒண்ணு நான் மாமாவுக்கு கொடுத்தேன் என்ன ஐடியா நம்ம இந்திய அமிதாப் பச்சன் பை மாமா வேலை கொடுத்துருவாங்க நான் சொல்லிட்டதுக்கு போலீஸ் அண்ட் மாமா பிட்வீன் மீ அண்ட் மை செல் ஸ்டமக் ப்ராப்ளம் கொஞ்சம் டாய்லெட் வரைக்கும் போயிட்டு வந்து இஃப் யூ டோன்ட் மைன தேங்க்யூ

என்ன இங்கே கலாட்டா? யார் போன் பண்ணதே அந்த மேடம் ஓ நீதானா அட இங்கே கலாட்டா? மேடாம் கலட்டா பண்ணது இவர இல்ல அது வரானங்களே ரோக்ஸ் அவனுங்க

நீங்க ஸ்டேஷன் அவருக்கு கூப்பிடுறீங்க நீங்க செய்ய வேண்டிய பாண்டிய நான் போட்டோ எடுக்கணுமே உங்ககிட்ட கேமரா இருக்கா பாக்ஸ் கேமரா இருக்கு நல்லா வராதீ வேற நல்ல கேமரா வேணும் பொதுசா வாங்கலாம் நீ விதவிதமா உன் பல கோணங்கள்ல நான் போட்டோ எடுக்க போறேன் கேமரா ஜப்பான் தயாரிப்பு விலை மட்டும் இருபதாயிரம் ரூபாய் நேற்று தான் வாங்கின

You're looking like Mr. Rajiv Khan. Really? I am. I'm Susitra from Malaysia. Can I take a snap? Sure. Thank you. Okay. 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 One more, one more. Okay. Thank You're you. <laughs> Thank you very much. <laughs>